Audio Jungle. Audio Jungle.
அழகு தம்பி, அற்புதம்டா.
அடுத்த நெக்ஸ்ட் பேட்ச் ரெடியா இருங்க. இன்னும் ஒரு 3 மாடு இருக்கு.
மாடு வெற்றி பெற்றுச்சுவா.
3 மாடு முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் பேட்ச் மாறும்.
அங்க போய் கட்டு வாங்கி, அமைச்சர் வாங்க கட்டு வாங்கி, நீ பணத்தை வாங்கிக்க, நீ பணத்தை வாங்கிக்க, அங்க போய் கட்டு வாங்கிக்க.
அடுத்த மாடுபிடி வீரர்கள் ரெடியா இருக்கவும்.
சூரியூர் வக்கீல் கார்த்திக் குரு, ஏப்பா சூரியூர் வக்கீல் கார்த்திக் பாலண்டாருக்கு வந்த மாடு.
அடுத்த மாடுபிடி வீரர்கள் ரெடியா இருங்க. 190
சூரியூர் வக்கீல் கார்த்திக் பாலண்டாருக்கு வந்த மாடியா. காந்தலூர் சாய் மணி மாடு.
காவலர்கள் இந்த மினி டாடா ஏசி அப்படியே நின்று மூவ் பண்றாங்க, அப்படியே நகர்த்திட்டு போங்க.
இந்த மாட்டுக்கு அமைச்சர் ஆசன, இந்த மாட்டுக்கு அமைச்சர் மகேசன் வழங்க ஸ்பேன் எடுத்து வச்சு அங்க ஓட்டையா போடுது பாரு. போடு போடு, அழகுடா, அற்புதம். ஆஹா, உஷாரு. எந்தரா எந்தரா தம்பி, ஏன்டா இப்படி பண்ற? நெருங்குடா, இப்ப நெருங்குடா. அந்த மாட்டுக்கு போடுப்பா, ஸ்பேன் போட்டிருக்கான்.
மாட்டுக்கார
சரியா, தேங்காய் நார் பாப்புற அன்னைக்கு ஒரு புள்ள இல்ல. உட்காந்து நீ அள்ளி இறக்கிறீங்களப்பா. அழகுடா. திருச்சி பீமனார் ஏகே மணிஷ் மாடு. அந்த காந்தலூர் மாட்டுக்கு ஸ்பேன் கொடு. இன்னொரு மாட்டுக்கு ஏய் தம்பி அங்க சக்தி குறுக்கிட்ட அண்டா வாங்கிக்கோ.
இந்த பேட்சினுடைய கடைசி மாடு, இந்த பேட்சினுடைய கடைசி மாடு. மாடு இந்த ஒரு மாடு அவுத்துட்டு மாடு அவுக்க வேண்டாம். அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் மாறணும். அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் மாறணும். நெக்ஸ்ட் மாடுபிடி வீரர்கள் அடுத்து தயாரா இருங்க.
சூரியூர் தலைவர், ஏப்பா சூரியூர் தலைவர் சண்முகம்,
இப்ப லேடி மாடுபிடி வீரர்கள் யாரும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சூரியூர் தலைவர் சண்முக ராயமுண்டாருக்கு வந்த மாடு.
இந்த பேச்சு லாஸ்ட் மாடுப்பா.
இந்த அமைச்சர் வழங்க இந்த மாட்டுக்கு ஸ்பேன் எடுத்து வச்சுக்க. மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழங்க ஸ்பேன் எடுத்து வச்சுக்க. சண்முகம் ஊராட்சி மன்ற தலைவர் ராயமுண்டாருக்கு வந்த மாடு. ஆஹா, இல்ல பொங்கல் வாழ்த்து,
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து தான். விட்டா தம்பி, இல்ல மாடு தான் வெற்றி பெற்றுச்சு. 3 பேர் ஏரியா இது பண்றான் பாரு. அந்த மாடுக்கு கொடுத்துரு. சக்தி குறுக்கண்டார் வழங்க ஒரு அண்டா கொடு. இந்த பூனை வெள்ளைக்கு தான். ஏப்பா ஏபி பாலாஜி ராங்கிப்புரி வந்த மாடு. அபேர்பட்டி ஐயனார் செவலையா. ஏப்பா ஏ பாலாஜி ராங்கிப்புரி வந்த மாடு அபேர்பட்டி ஐயனார் செவலை. இந்த மாட்டுக்கு களமா ஒரு பொன்னையா செட்டியார் அவர்கள் நினைவா வந்த மாடு. புலியூர் கணேசன் மங்களூர் மாடியா. அமைச்சர் வழங்கும் ஒரு ஸ்பேனு.
எப்பா மாட்டுக்காரு,
கோரியூர் சூரியூர் கோயில் செட்டியார் வழங்க ஒரு 500 ரொக்க பரிசு. புடி, ஒரு ஆள் புடிச்சு பாரு. களமா ஒரு பொன்னையா செட்டியார் அவர்கள் சார்பா வந்த மாடு. ஏன் மாட்டுக்கார புளிய கண்ணப்படம் வெட்டி கூட நீ என்னப்பா பண்ற? ஆஹா, புடிச்சு பாரு, பெருக்க விடுது. புடி. அமைச்சர் வழங்க ஒரு ஸ்பேனு. கோவிந்தன் செட்டியார் வழங்க ஒரு 500 ரொக்க பரிசு. ஆஹா, இப்படி மாடு எங்க காவல் கண்காணிப்பாளர் சார் தான் பாரு எப்படி விளையாடுது பாரு. சாரு சாருக்கு இது பண்ணணும் மரியாதை செஞ்சா பாரு. விளையாட்ட பாரு, காளையன் விளையாட்ட பாரு. கோவிந்தனுக்கு வந்த மாடு.
புடிப்பா, ஒரு ஆள் புடி, சிறப்பு பரிசு இருக்கு.
மாட்டை பிடியா,
இந்த மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசு இருக்கு.
புடி. இல்ல எல்லை கோடு போல புடி. களமா ஒரு பொண்ணு செட்டியார் சார்பா வந்த மாடு. புலியூர் மாடியா?
ஓ மாட்டை புடியா, மாட்டுக்காரனா விளையாடுறியா?
அண்ணே அண்ணே போதுங்க, அண்ணே போதுங்க, மாடு வெட்டி போட்டுங்க.
புடியாக்காரங்க என்ன பண்றீங்க? நீ மாட்டுக்கார
மாடு நின்று விளையாடுது.
ஏய்
மாட்டுக்கார புடியாக்காரன விடு. நீ விளையாடுற, நீ
தேங்காய் நார் தம்பி.
தேங்காய் பைத்தியம் பாரு.
போயா, நீ போ.
எப்பா பெரிய சூரியர் கோவிந்தராஜுக்கு வந்த அடுத்த மாடு. கோவிந்தராஜ் வந்து கோணருக்கு வந்த மாடு. வேங்கூர் ஜெயா மணிமாறன் மாடியா? இது எந்த மாடுங்க?
கைத்தே உட்காந்துட்டாங்க.
இந்த வேங்கு போற மாட்டுக்கு 5000 பரிசு போட்டாரு. அந்த மாடு கட்டில போடன யாருதுப்பா கட்டில வாங்க.
அடுத்து உள்ள நிக்கிற மாட்டை நமது மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் மாட்டை அவுக்கிறாருப்பா. இந்த வீர விளையாட்டில் பங்கேற்கும் விதமாக, இந்த வீர விளையாட்டில் பங்கேற்கும் ஒரு விதமாக நமது மாவட்ட கண்காணிப்பாளர் அவரே மாட்டை அவுக்கிறாருப்பா. உள்ள நிக்கிற மாட்டை நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த மாட்டை அவுக்கிறார். பிடிங்கப்பா. உள்ள சாரே மாட்டை அவுக்கிறார். Thuvakudi VKPPM brothers Parthi பாலண்டார் மாடுப்பா. முனியை அவுக்கிறது நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவுக்கிறாரு. இந்த வீர விளையாட்டுல அவரும் பங்கேற்கிறாருப்பா. இந்த திருச்சி மாவட்டத்தின் முதல் ஜல்லிக்கட்டில் நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த மாட்டை அவுக்கிறார்ப்பா. அவரு உள்ள துவக்குடி மாடு நிக்குதுப்பா. அருமை அருமை அவுத்திருக்காரு மாடு. ஆகா ஆடா சூப்பர். சார அவுத்த மாடு உதைக்குதுப்பா. சார அவுத்த மாடு உதைக்குது. ஆடாடா ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சு. அமைச்சர் வழங்கும் பரிசு வாங்கிக்கோங்க. அமைச்சர் வழங்கும் கட்டில். திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிகோ இருதலை சார்பாக ஏஜே ஆயில் மில்லு மாடுப்பா. இதுவும் உள்ள சார்தா இருக்கிறாரா? இல்ல. ரைட். வந்தா முருகா.
இந்த பேச்சுக்கு கடைசி 10 மாடுப்பா.
நிற்கவே இல்லை.
இந்த பேச்சுக்கு கடைசி 10 மாடு. பிடிக்கிறவங்க பிடிங்க, பிடிக்காட்டினா கவுண்டிங்ல இருந்து வெளியே போயிருவீங்க. சிறந்த மாடு பிடிக்கிறதுக்கு பரிசு இருக்கு. மாடை சிறப்பா பிடிங்க. இந்த பேச்சுல யாருமே பிடிக்கல நல்லா.
எப்பா பட்டவெளி விஜயகுமாருக்கு வந்த மாடு. டிஆர்பி தியாக ஜெயந்த் மாடியா?
ஐகேபி தியாகி ஜெயந்தி பசங்க மாடுப்பா. ஐகேபி தியாகி ஜெயந்தி பசங்க மாடு. பட்டவழி பீம விஜயகுமார் அந்த மாடு தேவை அள்ளி போடாதா. மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போப்பா, போக சொல்றோம்.
ஏன் இவ்வளோ வராங்க?
மாடு ஆடட்டும், நீங்க ஆடாதீங்க, நீங்க ஆடாதீங்க, மாடு ஆடட்டும். நீங்க கொஞ்சம் வெளியே போங்க. உள்ள நிக்கிற மாடு ஐகேபி தியாகி ஜெயந்தி பசங்க மாடு. பட்டவழி பீம விஜயகுமாருக்கு வந்த மாடு. மாட்டின் உரிமையாளர் வெளியே போ தம்பி, தம்பி வெளியே போப்பா, மாடு ஆடட்டும், நீ ஆடாத. டேய் தம்பி போகடா, மாடு ஆடும், நீங்க ஆடாதீங்கடா.
எப்ப இந்த மாட்டுக்கு பேரை படிக்க மாட்டேன் நம்ம. நீங்களாம் வெளியே போனாதான். இப்ப ஒண்ணும் பரிசு கிடையாது. இவ்வளவு அட்டகாசம் பண்றீங்க உள்ள நின்னுக்கிட்டு. வெளியில போக பரிசு கொடுக்க அந்த மாட்டுக்கு. உள்ள நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா பரிசு கிடையாது. உள்ள நின்று கத்திட்டு இருந்தா பரிசு இல்லப்பா. மாட்டுக்காரங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துடு, கொடுத்து விடு. இந்த மாட்டு கைத்த பொடியா கயிறு போடுற மாதிரி பாவலா காமிச்சிட்டு இருக்க.
முடிச்சிட்டான் என் மாட்டை முடிச்சிட்டான்.